கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு துதியும் கனமும் சோஸ்திரமும் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 194வது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளில் நாம் படிக்க போகிற வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு கருப்பு ஆடு யார்? கருப்பு ஆடு யார்? அதாவது 3 பெயர்கள் திரையில வரும், சரிங்களா? அந்த 3 பேர்ல ஒரு ஆள் மனம் திரும்பாத அல்லது தீமையிலே தன்னுடைய வாழ்க்கையை முடித்த நபராக ஒருவர் இருப்பார். 2 பேர் நல்லவர், 2 பேர் பெற்றவர்களும் சரியான எடுத்துக்காட்ட நபர்களாகவும், ஒரு நபர் மட்டும் ஒரு தவறான ஒரு நபராக இருப்பார். அந்த நபர் யார் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீர்கள். இப்போ எடுத்துக்காட்டு சொல்றேனே, யோசேப்பு, தானியேல், யூதாஸ் அப்படின்னு சொன்னா இந்த கருப்பாடு யாரு? யூதாஸ் அப்படின்னு சொல்லி நீங்க கரெக்டாக கண்டுபிடிச்சிருவீங்க. அதே போல தான் கேள்விகள் அமைய போகிறது. மூன்று மூன்று பெயர்கள் ஒவ்வொரு கேள்விக்கும் திரையில வரும். அந்த 3 பெயர்களில கருப்பு ஆடு யார் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். முதலாவது கேள்விக்கு சொல்லுவோமா? திரையில பெயர்கள் வரும். தேமா, தோமா, தீத்து. தேமா, தோமா, தீத்து. இந்த 3 பேர் யார் என்பதை நீங்கள் அப்படியே யோசித்து பாருங்க. இதுல நன்மையான காரியங்களுக்கு எடுத்துக்காட்டான நபர்கள் 2 பேர் இருக்கிறாங்க. ஒரு ஆள் மட்டும் தீமைக்கு எடுத்துக்காட்டாக அல்லது பின்வாங்கி போன மறுதளித்த ஒரு நபராக இருக்கக்கூடும். அந்த நபர் யார் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். கருப்பு ஆடு யார்? இது எதுக்கு அப்படின்னு சொன்னா, நம்ம ஒவ்வொருடைய வாழ்க்கை சரித்திரத்தை எவ்வளவு அதிகமா தெரிஞ்சு வச்சிருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். தேமா, தோமா, தீத்து. தேமா, தோமா, தீத்து. விடை என்பது தேமா. தேமா இப்பிரபஞ்சத்தின் மீது ஆசை வைத்து பின்வாங்கி போனான் அப்படின்னு சொல்லி வேதாகமத்தில் வாசிக்கிறோம். விடை என்பது தேமா. கருப்பு ஆடு யார்? தேமா என்று வாசிக்கிறோம். ஓகே, ரெண்டாவது கேள்விக்கு நாம் செல்வோம். கருப்பு ஆடு யார்? உரியா, அம்னோன், நாபோத். உரியா, அம்னோன், நாபோத். இந்த 3 பேரில் கருப்பு ஆடு யார்? உரியா, அம்னோன், நாபோத். உரியா யாரு அப்படின்னு நமக்கு தெரியும். அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை யோசிச்சு பாருங்க, அவருடைய வாழ்க்கை முடிவை யோசிச்சு பாருங்க. அம்னோன் அவரை பற்றி சிந்திச்சு பாருங்க. நாபோத். இந்த 3 பெயர்களுடைய சம்பந்தமான வாழ்க்கை சரித்திரத்தை நீங்கள் புரட்டி பாருங்க. கருப்பு ஆடு யார் என்பதை கண்டுபிடித்து விடலாம். கருப்பு ஆடு யாரு?
உரியா நமக்கு தெரியும், தாவீதால பிளான் பண்ணி கொலை செய்யப்பட்ட ஒருவர், அவர் ஒரு இன்னோசன்ட் அப்படின்னு நமக்கு தெரியும். அதே போல் நாபோத் நமக்கு தெரியும், ஆகாப் யேசபேலால் கொல்லப்பட்டவர், திராட்சை தோட்டத்துக்கு ஆசைப்பட்டு, அப்படிதானே? அப்போ யார் தான் கருப்பாடு? அம்னோன். அம்னோன் தன்னுடைய சகோதரியின் மீது மோகம் கொண்டான் அப்படின்னு சொல்லி வேதாகமத்தில் வாசிக்கிறோம். சகோதரியின் மீது மோகம் கொண்டவன், அதனால கருப்பாடு யாரு? அம்னோன். அம்னோன் என்பவன் கருப்பாடா இருக்கிறான். சரி, ஓகே. மூன்றாவது கேள்விக்கு நாம் சொல்லுவோம். மூன்றாவது கேள்வி, கருப்பு ஆடு யார்? போவாஸ், நாபால், பேதுரு. போவாஸ், நாபால், பேதுரு, இந்த மூன்று பேருடைய சரித்திரம் உங்களுக்கு தெரியுமா? போவாஸ், நாபால், பேதுரு, யார் கருப்பு ஆடு? கண்டுபிடிங்க பார்க்கலாம். நான் எல்லாமே பெரும்பாலும் தெரிந்த வாழ்க்கை சரித்திரத்தினுடைய பெயர்களை நம்ம போட்டிருக்கேன். நான் புதுசாக எதுவும் போடலை, அதனால் நம்ம பதில் எளிதாக கண்டுபிடித்து விடலாம். போவாஸ், நாபால், பேதுரு. போவாஸை பற்றி நமக்கு தெரியும், அப்படித்தானே? ரூத் திருமணம் முடித்த நபர் போவாஸ். போவாஸ்னால இந்த ரூத்துடைய வாழ்க்கை மாறினது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த சந்ததியில தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பிறக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நாபால். இந்த நாபால் யாரு அப்படின்னா அபிகாயிலுடைய கணவன், ஒரு மூடனாக இருந்தான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். தாவீதுக்கு எதிராக நின்றவன் இந்த நாபால். சரிங்களா? அடுத்தது நமக்கு தெரியும் பேதுரு, மனம் மாறின பேதுரு, ஆண்டவரை மறுதளிச்சுட்டு அவர் மனம் மாறினார் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ கருப்பாடு யார்? நாபால். அபிகாயிலுடைய கணவர் நாபால் கருப்பு ஆடாக இருக்கிறார். ஓகே, நான்காவது கேள்விக்கு நாம் சொல்லுவோம். நான்காவது கேள்விக்கு செல்வோம். கருப்பு ஆடு யார்? பிக்தான், மத்தியா, லெபேயு. பிக்தான், மத்தியா, லெபேயு. எளிதாக கண்டுபிடிச்சிடலாம். பிக்தான், மத்தியா, லெபேயு. பிக்தான், மத்தியா, லெபேயு. மத்தியா யூதாசுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சீசன் அப்படின்னு நமக்கு தெரியும். அதே போல லெபேயு சீசர்களில் ஒருவன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ விடை என்ன? பிக்தான். இந்த பிக்தான் யாரு அப்படின்னா அகாஸ்வேரு ராஜாவை கொல்ல பார்த்தவர்களில் ஒருவன், அகாஸ்வேரு ராஜாவை கைபோட பார்த்தவங்களில் ஒருவன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். விடை என்பது பிக்தான். சகேயு, நேபுகாத் நேச்சார், சீமேயி. சகேயு, நேபுகாத் நேச்சார், சீமேயி, இந்த மூன்று நபர்களில் கருப்பு ஆடு யார் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். சகேயுவை பற்றி நமக்கு தெரியும் தானே? சரி, நேபுகாத் நேச்சார், சீமேயி, இவங்களை பற்றி தெரியுமா? மூன்று பேருடைய வாழ்க்கை சரித்திரத்தையும் அப்படி புரட்டி பாருங்க, அவங்களுடைய முடிவான நிலைமை யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு விடை கிடைத்துவிடும். கருப்பு ஆடு யார் என்பதை கண்டுபிடித்து விடலாம்.
ஓகே, சகேயுவை பற்றி நமக்கு தெரியும். அவர் ஆயக்காரன், அநியாயமாய் பணத்தை வரி வசூலித்தவன், மனமாறினான். நேபுகாத்நேச்சார் அவருடைய மனமாற்றத்தை பற்றி தானியேல் புத்தகத்தில் நம்ம பார்க்குறோம். சரி, இந்த சீமேயி யார் அப்படின்னு பார்த்தோம்னா தாவீதை தூஷித்த ஒரு மனிதன். சரிங்களா? தாவீதை தூஷித்த மனிதன் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ கருப்பாடு யாரு? சீமேயி என்பதை நாம் பார்க்கிறோம். ஓகே, அடுத்த கேள்வி சொல்லுவோமா? இந்த நாளின் ஆறாவது கேள்வி. ஆறாவது கேள்வி, பிலாத்து, பிலேமோன், மார்க். பிலாத்து, பிலேமோன், மார்க். பிலாத்து யார்? பிலேமோன் யார்? மார்க் யார்? அப்படி கண்டுபிடிங்க பார்க்கலாம். இவர்களில் கருப்பு ஆடு யார்? பிலாத்து, பிலேமோன், மார்க்கு. பிலாத்து, பிலேமோன், மார்க்கு. ரொம்ப எளிதான கேள்விகள் தானே? நம்ம பேரை பார்த்த உடனே நமக்கு உடனே கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இதில் கருப்பு ஆடு பிலாத்து என்று பார்க்குறோம். ஆண்டவரை விடுதலை செய்ய மனமில்லாதவனாய் ஆண்டவரை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தவன். அதுவும் பார்த்தீங்கன்னா கை கழுவியவன். அவனுக்கும் மனம் திரும்புவதற்கான வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. ஆனால் ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைவதற்கு ஒப்பு கொடுத்தவன் இந்த பிலாத்து அப்படின்னு பார்க்குறோம். பிலேமோன் ஊழியத்தில் பங்கு பெற்ற ஒரு மனிதர். மார்க்குவை உன்னோடு கூட கூட்டிக் கொண்டு வா, அவன் ஊழியத்தில் புரோஜனம் உள்ளவன் என்று பவுல் சொன்னார். அப்போ கருப்பு ஆடு இந்த மூன்று பேரில் பிலாத்து என்று பார்க்கிறோம். பிலாத்து என்று பார்க்கிறோம். ஏழாவது கேள்வி செல்வோம். யாக்கோபு, ஆகான், சிம்சோன். யாக்கோபு, ஆகான், சிம்சோன். கண்டுபிடிங்க பார்க்கலாம். யாக்கோபு, ஆகான், சிம்சோன். அதாவது இவருடைய வாழ்க்கை சரித்திரத்தினுடைய முடிவு காலத்தை வைத்து தான் நீங்க பதில் சொல்லணும். அவங்க வாழ்க்கை நன்மையாக முடிந்ததா அப்படிங்கிறத வச்சு தான் பதில் சொல்ல வேண்டும். யாக்கோபு, ஆகான், சிம்சோன். யாக்கோபு, ஆகான், சிம்சோன். கண்டுபிடிங்க பார்க்கலாம். யாக்கோபு தவறுகள் இழைத்தார், ஆனாலும் மனம் மாறினார், அப்படிதானே? ஆகான் சாபத்தீடானதை எடுத்து கல்லறியப்பட்டவன். அந்த எரிகோவில் சாபத்தீடானதை எடுத்து கல்லறியப்பட்டவன் இந்த ஆகான் என்று பார்க்கிறோம். சிம்சோன் கடைசி சமயத்தில் ஆண்டவர் நோக்கி கூப்பிடுறான், சாகும் தருவாயில ஆண்டவர் அதை கேட்டார். அப்போ விடை என்பது ஆகான், சாபத்தீடானதை எடுத்துக்கொண்டு கல்லறிந்து கொல்லப்பட்டவன். ஓகே, எட்டாவது கேள்வி செல்வோம். எட்டாவது கேள்வி, நாதாப், சேத், ஓசியா. நாதாப், சேத், ஓசியா. நாதாப் யார் என்பதையும் சேத் யார் என்பதையும் ஓசியா யார் என்பதையும் கண்டுபிடிங்கள். நாதாப், சேத், ஓசியா.
நாதாப், சேத், ஓசியா. இதில் கருப்பாடு யாரு? நாதாப், சேத், ஓசியா. ஓகே, விடை என்பது நாதாப். நாதாப்பும் அபியூவும் கர்த்தருடைய கூடாரத்தில் அந்நிய அக்கினியை கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி வேதத்தில் படிக்கிறோம். அந்நிய அக்கினியை உள்ளே கொண்டு வந்தார்கள். அதனால விடை என்பது நாதாப். சேத்தை பத்தி நம்ம பார்க்கிறோம். அவர் ஆபேலுக்கு பதிலாக கொடுக்கப்பட்ட ஒரு மகன் சேத். அவருடைய சந்ததியில ஆவிக்குரிய வளர்ச்சி இருந்ததை நம்ம பார்க்கிறோம். சேத். ஓகே, ஓசியா தீர்க்கதரிசன புத்தகத்தை படிக்கிறோம். ஆண்டவர் சொன்னபடியே ஒரு வேசியை போய் கல்யாணம் முடிக்கிறார். அப்படித்தானே? இஸ்ரவேல் ஜனங்கள் மீது தேவன் காண்பித்த அன்புக்கு நிகராக அந்த புத்தகம் பேசப்படுகிறது, ஓசியா. அப்படி என்றால் கருப்பு ஆடு என்பவர் நாதாப். ஓகே, ஒன்பதாவது கேள்வி செல்வோம். ஆதாம், மனோவா, கேயாசி. ஆதாம், மனோவா, கேயாசி. இதுல கருப்பு ஆடு யாரு? ஆதாம், மனோவா, கேயாசி. ஆதாம், மனோவா, கேயாசி. ஆதாம் யார் நமக்கு தெரியும்? மனாசே. யோசித்து பாருங்க, கேயாசி. இதுல கருப்பு ஆடு யாருன்னு பார்த்தீங்கன்னா கேயாசி. ஏன்னா எலிசாவுடைய வேலைக்காரனாகிய கேயாசி பணத்துக்கு ஆசைப்பட்டு எலிசா நாகமான சோமாக்குறாரு. இவர் போய் அந்த இடத்துல போயிட்டு பரிசுகளை வாங்கன்னு முற்படுறதை நம்ம பார்க்குறோம். அவருடைய சந்ததியில் குஷ்டரோகம் வந்ததாக வேதம் சொல்கிறது. அப்படி என்றால் விடை என்ன? கேயாசி. ஓகே, இந்த நாளின் 10வது கேள்வி செல்வோம். இந்த நாளின் 10வது மற்றும் கடைசி கேள்வி. எலிமா, யவீரு, உரியா. எலிமா, யவீரு, உரியா. இதுல கருப்பாடு யார்? எலிமா, யவீரு, உரியா. எலிமா பத்தி படிச்சிருக்கீங்களா? யவீருவை பத்தி படிச்சிருக்கீங்களா? உரியாவை பத்தி படிச்சிருக்கீங்களா? சற்று யோசித்து பாருங்க, யார் இதுல கருப்பாடு? ரொம்ப எளிதான கேள்வி. எலிமா என்பவன் கருப்பு ஆடு. அவன் ஒரு மாய வித்தைக்காரன் என்பதை பற்றி வேதம் சொல்கிறது. யவீரு ஒரு ஜெப ஆலய தலைவன். உரியா பத்சேபாளுடைய கணவன், ஒரு இன்னோசன்ட் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். விடை என்பது எலிமா. ஓகே, கருப்பு ஆடு யார் என்பதை இந்த நாளிலே 3 ஆப்ஷனான பெயர்களை வைத்து நம்ம கண்டுபிடித்தோம். எல்லாரும் உற்சாகமாய் பங்கு பெற்றீர்கள். தொடர்ந்து இது போன்று வேறு விதமான நிகழ்ச்சியில நம்ம பங்கு பெறுவோம். ஏற்கனவே 4வது வேத வினாவிடை போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பரிசுகள் அனுப்பப்படும். சீக்கிரமாக உங்களுடைய கரங்களில் வந்து சேரும். தொடர்ந்து நம்முடைய நிகழ்ச்சியை பாருங்கள். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.